அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற லாந்தர் படத்தோட விமர்சனம். லாந்தர் லாந்தர் லந்தா இருக்கா இல்லை கொஞ்சம் சந்து புந்துலாம் ஓட்ட உடைச்சலாக இருக்கா என்னங்கிறத பார்ப்போம். நிச்சயமாக லாந்தர் அப்படிங்கிற பேரும் இதில் கதையின் நாயகர் விதார்த் அப்படிங்கிறதும் என்னை இந்த ப படத்தின் மீது ரொம்ப எதிர்பார்ப்பை கூட்டி கொண்டு போய் உட்கார வச்சது. லாந்தர் கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இதில் விதார்த் ஒரு ஏசிபியாக போலீஸ் உயர் அதிகாரியாக வராரு. அரவிந்த் அப்படிங்கிற கேரக்டரில், ஏசிபி அரவிந்த் அப்படிங்கிற கேரக்டரில். உண்மையாக இதெல்லாம் நல்லா யோசிச்சிருக்கிறாங்க. ஆனால் படம் பல இடங்களில் சீரியஸான சீனில் கூட சிரிப்பு மூட்டுற மாதிரி சில விஷயங்கள் அவங்க வைக்கல, நமக்கு அவங்க பண்ணியிருக்கிற காட்சிப்படுத்தல் சற்றே நகைப்புப்படுத்தலை ஏற்படுத்துது. அது உண்மைதான். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன, அதை முதல்ல பார்த்துருவோம். விதார்த் ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர், போலீஸ் ஆஃபீஸர். அவர் டிவிஷனில் எங்கேயும் கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாது, அது இது கெட்டது கலண்டது நடந்துடக்கூடாது அப்படின்னு கோயம்புத்தூர் ஏரியாவையே கட்டி, அதை வடக்கு தெற்கு இருக்குல்ல ஏதோ ஒரு ஏரியா வச்சுங்க, காந்திபுரம் இதெல்லாம் இருக்கிற ஏரியான்னு வச்சுக்கோங்களேன், கட்டி தன் கக்கத்தில் வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அப்பப்போ தன் மனைவிக்கு ஒரு வினோத நோய், அதாவது இருட்டை பார்த்தா அவங்களுக்கு பயம் வந்துடும். அதனால் அவங்க பழகணும், நாளைக்கு குழந்தை பிறந்தா அதுக்கு முன்னாடி இவ பயந்துட்டு இருந்தால் குழந்தைய யார் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லி இருட்டான இடத்துல அவளை வசிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் தன்னோட ஸ்டேஷன் லிமிட்லேருந்து ஏழு எட்டு கிலோமீட்டர் தள்ளி கொண்டு போய் வீடு பார்த்து வச்சிருக்கிறாரு. அதனால் அடிக்கடி ஸ்டேஷன்லேருந்து எவ்வளோ சீரியஸாக சீரியஸான கேஸாக இருந்தாலும் நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன், என் வீட்டு பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு தனக்கு கீழ் உள்ள இன்ஸு ஏட்டு இவங்கள்ட்டெல்லாம் சொல்லிட்டு வேகமாக கிளம்பி போகிறாரு, வர்றாரு, தூங்குறாரு. ஆனால் எவனாவது மட்டும்னா சக்கையாக புழக்கிறாரு, அடி லத்தியால் அடிக்கிறாரு, துப்பாக்கியால் சுட முயல்றாரு, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட விதார்த் ஏரியாவில் ஒரு சைக்கோ கொலையாளி தொடர் கொலைகளை செய்கிறாப்புல. விதார்த் வெகுண்டு எழுறாரு. நாலஞ்சு போலீஸ்காரங்களையே அடித்து காயப்படுத்துகிறாங்க அந்த சைக்கோ கொலையாளி. அதில் ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போகிற இடத்துல இறந்து போக போலீஸ் டீமே விழித்தெழுது விதார்த் தலைமையில் யார் அந்த கொலையாளி என்ன அப்படின்னு பார்க்க களமிறங்குறாங்க. இப்போ இவர் பிடிச்சி வச்சிருக்கிற அந்த ஏரியாவுடைய அரசியல் பின்புலமுக்க கள்ளச்சாராய வியாபாரி லாக்கப்லேருந்து எஸ்கேப் ஆகுறாரு. தாங்க காவலுக்கு இருந்த சப் இன்ஸ்பெக்டரையும் இன்ஸ்பெக்டரையும் தாக்கிட்டு அவரை துரத்திக்கிட்டு போகிறாரு ஜீப்பில் விதார்த்து.
அண்ட் போலீஸ் டீம் எல்லாம் போகிற வழியில் ஒரு விபத்து, அதில் நமக்கு சைக்கோ கொலையாளியாக காட்டப்படுற அந்த உருவ ஒத்துமையோட ஒருத்தர் அடிபட்டு சாக நாமெல்லாம் ஆகா சைக்கோ கொலையாளி செத்து போட்டான், இதுக்கப்புறம் என்னடா கதை இருக்குது அப்படின்ட்டு இன்டர்வல் பிளாக்கு வெளியில் போயிட்டு திரும்பி வந்து உக்காந்தா உங்களை வித்தியாசமாக கதை சொல்கிறேன், விறுவிறுப்பாக கதை சொல்கிறேன்னு சொல்லி அதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த சைக்கோ கொலையாளி பட்டுக்கோட்டையிலேருந்து வந்தவர், வந்தவரா வந்தவளா அப்படிங்கிற சஸ்பென்ஸை வச்சு கதையை யோசிச்சிருக்கிறாரு. ஆனால் காட்சிப்படுத்தல்கள்லாம் கொஞ்சம் திராபையாக நம்மளை ரொம்பவே படுத்துது. விதார்த் படத்தில் இப்படியா கூத்துப்பற்ற நடிகர் விதார்த் அவருனாலே நம்ம ஒரு எதிர்பார்ப்போட போவோம். ஆனால் அதாவது மைனா தொடங்கி சமீபமாக வந்த அஞ்சாமை வரைக்கும் அப்படிப்பட்ட கேரக்டர்களை பண்ண விதார்த்தா இப்படி அப்படிங்கிற லெவலில் சில காட்சிகள் இருக்குது. இதையெல்லாம் எப்படி ஒத்துக்கிட்டாரு விதார்த்துங்கிறது தெரியல. ஆனாலும் சில இடங்கள்ல இந்த படம் வந்து நம்மளை லாந்தர் வந்து என்டர்டெயின் பண்ணுது. அது எப்படின்னா சீரியஸான காட்சிகள் நடந்துட்டு இருக்கப்போ சிரிப்பு மூட்டுற மாதிரி சில டயலாக்குகள், சில வசன உச்சரிப்புகள், சில காட்சி பிழைகள், இதெல்லாம் தான் படத்தில் வந்து சீரியஸாக சீன் போயிட்டுருக்கோம். விதார்த்து கல்யாணம் பண்ண மனைவியோட டூயட்டில் இருப்பார். இது ஒரு பக்கம் கதை. இன்னொரு பக்கம் அந்த பட்டுக்கோட்டை ஜோடியையும் ஒரு ஜோடியாக காமிச்சிருக்காங்க படத்தில். அந்த ஜோடியில் யார் கொலையாளி, அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு ரா பிச்சைக்காரன் உக்காந்துட்டு பிச்சை எடுத்து அவன் மேலே நம்மளுடைய கவனத்தெல்லாம் திருப்பிட்டு இந்த கொலைகளெல்லாம் செய்கிறது யாருன்னு வேற ஒரு தடம் மாதிரி கதை போகிறதெல்லாம் வித்தியாசமாக யோசிச்சிருக்கிறார் இயக்குனர். ஆனால் அது சில இடங்களில் வேடிக்கையாக அமைஞ்சிடுறது தான் இந்த படத்தோட பலவீனம். விதார்த் ஏசிபி அரவிந்தா வாழ முயன்றிருக்கிறாரு, வாழல. சுவேதா துரத்தி ஜானுங்கிற ஜானகி கேரக்டரில் அம்சமாக குடும்ப குத்துவழக்காக வராங்க. ஆனால் அவங்க காட்சிகள் இந்த படத்தோட ஒட்டம் இருக்குது. விபின் நகுல் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வராரு. அவர் ஜோடியாக சகானா மஞ்சுங்கிற கேரக்டரில் வில்லினிக் ஹீரோயின், வில்லானிக் ஹீரோம்போம், இது வில்லினிக் ஹீரோயினாக வராங்க. பசுபதி ராஜ் சிதம்பரங்கிற கேரக்டரில் வராரு. கஜராஜ் அவர் வந்து டாக்டர் மாத்யூஸா சில சீன்களே வராரு. உண்மையாக நல்ல நடிகர் விதார்த் மாதிரியே கஜராஜும். அதுக்கப்புறம் மீனா புஷ்பராஜ் நீலவேணிங்கிற கேரக்டரில் வராங்க. மதன் அருணன் முத்துங்கிற கேரக்டரில் வராரு. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்கிறாங்க. விதார்த்தம் ஆனால் நம்மளால் இவ்வளோ பெரிய போலீஸ் ஆஃபீஸராக ஏற்றுக்க முடியல, அது ஏன்னு தெரியல. இந்த படத்தை வந்து சாஜி சலீம் அவர் தான் வந்து எழுதி இயக்கியிருக்கிறாரு. ஏதோ நினச்சி எழுதியிருப்பார் போல், ஆனால் இயக்கம் ஏதோ ஒரு மாதிரி சில இடங்களில் நம்மளை ஃபுல்ஃபில் பண்ணியும் சில இடங்களில் இயக்குனரை ஃபெயில் பண்ணியும் விட்டுடுது. அதுதான் அந்த படத்தோட பெரிய பலவீனம்னு நான் சொல்வேன். இந்த படத்தை பரத் விக்ரமன் படத்தொகுப்பு செய்திருக்கிறாரு. இன்னும் நல்லா கத்திரியை தீட்டியிருக்கலாம். இயக்குனர் இன்னும் கொஞ்சம் புத்தியை தீட்டியிருக்கலாம். எடிட்டர் கத்தியை தீட்டிருக்கலாம், கத்திரியை.
டிஓபி ஞான சவுந்தர், உண்மையாக அவர் ஒன்றும் பெருசாக குறை சொல்கிறதுக்கு இல்லை. இருட்டுலேயும் லாந்தர் விளக்க பிரகாசமாக்க முயன்றிருக்கிறாரு. எம்எஸ் பிரவீன் அவர் தான் இந்த படத்துக்கு மியூசிக், உண்மையாகவே பாராட்டலாம். விக்கியோட ஃபைட் சீன்ஸும் சில இடங்களில் லாஜிக்காக நல்லா இருக்குது. மொத்தத்தில் இந்த லாந்தர் பெரிய அளவில் போலீஸ் லந்தாவும் இல்லை, சின்ன லெவலில் நம்ம மன சந்துக்குள்ளார சேர்ற மாதிரியும் இல்லை. மொத்தத்தில் லாந்தர் இன்னும் பிரகாசமாக எரிந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.